Imbalance, தலை சுத்தல், ஒரு அப்படியே ஒரு 30 செகண்ட் அந்த மாதிரி இல்லை 10 செகண்ட் அப்படியே லைட்டாக வரும். அது தெரியும், சிலருக்கு தெரியாமல் கூட இருக்கும். லைட்டாக வரும். அப்புறம் அப்பப்போ என்னமோ சுற்றுற மாதிரி இருக்கும். கையில் இருக்க செல்ஃபோன் சம்டைம்ஸ் விழுந்துரும். இப்படி நடுக்கமெல்லாம் வரும். நடுக்கம் வந்து செல்ஃபோன் கீழே உழுவுற மாதிரி எல்லாம் கூட ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி இருக்கிறவங்க அது என்னமோ ஏதோன்னு நினச்சி பயந்துக்குவாங்க. அது ஒரு வேளை பிபியாக இருக்கும், சுகராக இருக்கும், இல்லை வந்து மூளையில் ஏதாச்சும் தொந்தரவாக இருக்கும், இல்லை வந்து இதய நோயாக இருக்கும், இல்லைன்னா காதுக்குள்ளே வெஸ்டிபுலார் டிஸ்ஃபங்க்ஷனாக இருக்கும். இந்த மாதிரியெல்லாம் நினச்சிக்குவீங்க. ஈவன் வெஸ்டிபுலார் டிஸ்ஃபங்க்ஷனாக இருந்தாலும் அதுக்கான மெயின் காஸ் எங்கே இருக்குன்னா, அதை க்யூர் பண்ணணுன்னா அதனோட மெயின் ரூட் காஸை கண்டுபிடிக்கணும். ரூட் காஸ் வந்து ஸ்பைனல் கார்டில் இருக்கிற அழுத்தம் தான் காரணமாக இருக்குது. இப்போ ஸ்கூல் படிக்கிற குழந்தைங்கள்லேருந்து காலேஜ் படிக்கிற யங் பசங்க பொண்ணுங்கள்லேருந்து அப்புறம் அதுக்கப்புறம் ஒர்க்குக்கு போகிறவங்க, மேரேஜ் ஆனவங்க, ப்ரெக்னென்ட் உமன்லேருந்து எல்லாருக்குமே இது மோஸ்ட் காமனாக இருக்குது. இருக்கிறதுலையே காமன் என்னன்னா சர்வைக்கல் இஷ்யூஸ் தான். ஆனால் அது ஏன் தெரியுமா வெளியில் தெரியாமல் இருக்குது? சர்வைக்கல் இஷ்யூன்னு தெரியாமல் அவங்கெல்லாம் பிரித்து வேறு வேறு பேஷண்ட்டாக போயிட்டுருக்காங்க. இதயம்னு நினச்சி ஒரு குரூப் போயிடுவாங்க, மூளைன்னு நினச்சி ஒருத்தவங்க அதையே நோக்கி போவாங்க, மூளையில் என்னமோ ஆயிடுச்சுன்ட்டு. சிலர் பிபி ஹை, பிபி லோன்னு பிபி மிஷினை வீட்டில் வாங்கி வச்சுட்டு எந்நேரம் பார்த்துட்டு இருப்பாங்க. சிலர் வந்து sugar low sugar high sugar, சிலர் வந்து அது ஏதோ ப்ரீத்திங் டிஃபிகல்ட்டின்னு நினச்சிக்குவாங்க, லங்ஸு பல்மனரி அப்படி போயிடுவாங்க. சிலர் வந்து சைக்காட்ரி எதுவுமே இல்லை நீயா நினச்சிக்கிறேன்னு சைக்காட்ரி பேஷண்ட்டாக மாறுவாங்க. இதெல்லாமே ராங்கு, இது எதுவுமே ரைட் கிடையாது. இது எல்லாமே தெரியாமல் போயிடுது. அப்படி எப்படி சிலர் இஎன்டிக்குள்ளேயே ஆராய்ச்சி பண்ணிட்டு இருப்பாங்க, சிலர் இது டென்டல் நினச்சிக்குவாங்க, டிஎம்ஜே ஜாயின்ட் பெயின், சிலர் ஐ கண்ணாடி போடுவாங்க உடனே ஓடி போய் மைக்ரைன் ஒரு பக்க தலைவலி எல்லாம் வந்தா. ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்லி இது எல்லாமே தப்பு. இது வந்து மோஸ்ட் காமன் வந்து சர்வைக்கல்ல தான் வருது. எப்படி ஃபீவர்னு போனீங்கன்னா மோஸ்ட் காமன் வைரல் ஃபீவர் தானே, எல்லாருக்குமே வந்து மூளை காய்ச்சலாக இருக்குது. அந்த மாதிரி திரும்ப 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 அதை வந்து அப்படி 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 டீவியேட் பண்ணி போகக்கூடாது. இப்படி ஏதாச்சும் சிம்டம் இருந்தால் அது ஸ்பைன்லேருந்து வந்திருக்குன்னு நீங்கள் நினைக்க ஆரம்பிங்க, ரைட் ரூட்டில் போவீங்க. அப்படி நினைக்க ஆரம்பிச்சிங்கன்னா ஸ்பைனல் கார்டை வந்து கிளினிக்கலாக டயக்னோஸ் பண்ணாலே ரொம்ப நல்லது. அதுக்கு வந்து பெருசாக நீங்கள் எம்ஆர்ஐலாம் எடுத்து கண்டுபிடிக்கணுங்கிற அவசியமே கிடையாது. ஏன்னா சர்வைக்கோஜெனிக் பெயினோ சர்வைக்கல் ஸ்ட்ரெயினோ எல்லாம் எம்ஆர்ஐலேயே தெரியாது. அப்புறம் ரொம்ப ஸ்பாண்டிலைட்டிஸ் முத்தி போனால் தான் எக்ஸ்ரேல தெரியும். சாதாரணமாக உள்ள ஜவ்வு வீங்கிறது, அமுத்துறது, ஸ்ட்ரெயினாக வர்றதெல்லாம் எக்ஸ்ரேல தெரியவே தெரியாது. அதனால அந்த மாதிரி டெஸ்ட்ஸ் இல்லையா நீங்கள் அவ்வளோக்கா போக தேவையில்லை. கிளினிக்கலாக டயக்னோஸ் பண்ணி அதுக்குண்டான எக்ஸசைஸ் பண்ணாலே சரியாயிடும். இப்போ இந்த மாதிரி இருக்கிறதுக்குன்ட்டு சில எக்ஸசைஸ் சொல்லித்தரேன். Rotation clock wise 7, rotation anti clock wise 7, Shoulder bracing exercise 7, 7. Elevation 1 1 2 3 4 5 6 7 8 9 10 1 1 2 3 4 5 6 7 8 9 10 2 1 2 3 4 5 6 7 8 9 10 2 1 2 3 4 5 6 7 8 9 10 3 7 8 9 10 3 1 2 3 4 5 6 7 8 9 10 4 1 2 3 4 5 6 7 8 9 4 5 5 6 10 count 6 10 count 7 1 2 3 4 5 6 7 8 9 10 7 1 2 3 4 5 6 7 8 9 10. இந்த மாதிரி எக்ஸசைஸ் பண்ணிங்கன்னா, இன்னும் நிறைய எக்ஸசைஸ் இருக்குது, இது ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொல்லியிருக்கேன். ப்ராப்பராக பண்ணால் இந்த இம்பேலன்ஸு, தலை சுற்றுறது, குனிஞ்சா சுற்றுறது, காலையில் பெட்டை விட்டு எந்திரிச்சா லைட்டாக சுற்றுறது, இதனால் வந்து வேலையை விடுறது, நாடு விட்டு நாடு துபாயில், சவுதியில், அமெரிக்காவில் வேலை பார்த்துக்கிட்டு திரும்ப வீட்டுக்கே வந்துடுறது, இந்த மாதிரி கஷ்டம்லாம் இருக்காது. சிம்பிளாக அது க்யூர் ஆகிறது. அதை கேட்காம வேலையவே விட்டுட்டு என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இதை போயிட்டு எப்போவுமே பெருசாக நம்புறது. சிம்பிளான இது உங்களுக்கு சின்ன நோய் தான் சொன்னால் நம்புறது இல்லை. அந்த மாதிரி இருக்காதீங்க. இது சின்ன ட்ரபிள், இதுலேருந்து நீங்கள் வெளியில் வரலாம். இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணால் ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணால் கால் பண்ணுங்கள். This Prakash physiotherapist.